வாணிதாசன் ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார்? விடை வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் யார்? விடை வாணிதாசன். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? விடை வாணிதாசன். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்ன? செவாலியர் விருது. ஒரு சில கொஸ்டின்ஸ்ல ஸ்டார் போட்டிருக்கேன், அதெல்லாம் previous year repeated questions. Tamil French கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் யார்? விடை வாணிதாசன். வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயரை கூறுக. விடை குழந்தை இலக்கியம். வாணிதாசன் இயற்பெயர் என்ன? விடை எத்திராசலு என்கின்ற அரங்கசாமி. வாணிதாசன் பிறந்த ஊர் எது? விடை புதுவையை அடுத்த வில்லியனூர். வாணிதாசன் பெற்றோர் யார்? விடை அரங்க திருக்காமு துளசி அம்மாள். வாணிதாசன் தாய்மொழி எது? விடை தெலுங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் முதல் கவிதைக்கு தமிழர் இயக்கத் தலைவர் சி பா ஆதித்தனாரிடம் இருந்து ரூபாய் பத்து பரிசு பெற்றவர் யார்? விடை வாணிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கோவை முத்தமிழ் மாநாட்டு கவியரங்கில் இரண்டாவது வெள்ளிக்கிண்ண பரிசு பெற்றவர் யார்? வாணிதாசன். இதே கொஸ்டினை வாணிதாசன் பெற்றதுன்னு சொல்லி வருஷத்தை கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாணிதாசன் எந்த ஆண்டு தமிழக அரசின் பாவேந்தர் பரிசு ரூபாய் பத்தாயிரம் பெற்றார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில். எந்த ஆண்டு வாணிதாசன் தமிழ் கவிஞர் மன்றத்தின் பொன் மோதிர பரிசு பெற்றார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டில். எந்த ஆண்டு வாணிதாசன் புதுவை தமிழ் சங்க வெள்ளி கேடய பரிசு பெற்றார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தில் எந்த கவிஞர் இறந்த பிறகு பாட்டரங்கப் பாடல் நூலிற்கு முதல் பரிசு ரூபாய் இரண்டாயிரம் பெற்றார்? விடை வாணிதாசன். உருசியம், ஆங்கிலம் முதலிய மொழிகளில் இவர் பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. விடை வாணிதாசன். இவரின் முதல் பாடல் பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா யாருடைய பாடல்? விடை வாணிதாசன். தான் வாழ்ந்த வீட்டிற்கு புரட்சி அகம் என பெயரிட்டவர் யார்? விடை வாணிதாசன். இவரது விதவைக்கொரு செய்தி என்ற கவிதை திராவிட நாடு இதழில் வெளிவந்து இவருக்கு பெரும் புகழை பெற்றுத் தந்தது. அவர் யார்? விடை வாணிதாசன். எந்த ஆண்டு பாரதிதாசன் நடத்திய அழகின் சிரிப்பு என்ற கவியரங்கு நிகழ்ச்சியில் முடியரசன் முதல் பரிசையும் வாணிதாசன் இரண்டாவது பரிசையும் வென்றனர்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. பாரதியார், பாரதிதாசன் ஆகிய இந்த இருவரினும் விஞ்சிய வகையில் பாடி வருகிறார் என்று வாணிதாசனை பாராட்டியவர் யார்? விடை மயிலை சிவமுத்து. வாணிதாசனுடைய பாடல்களை உலகப் பெருங்கவிஞருள் ஒருவரான ரவீந்திரநாத் தாகூரின் பாடல்களுக்கு நிகராக கருதலாம் என்று பாராட்டியவர் யார்? விடை மயிலை சிவமுத்து. மடமையில் துயிலும் மக்கள் விழிகளைத் திறந்து பார்த்து புத்தம் புதுவாழ்வு பெற்று வாழ நம் தமிழ்நாட்டு தாகூராகிய வாணிதாசனார் பல்லாண்டு வாழ்வாராக என்று பாராட்டியவர் யார்? விடை மயிலை சிவமுத்து. குற்றியலுகரத்தின் ஒலியை உவமையாகக் கையாண்ட முதல் கவிஞர் இவரே. விடை வாணிதாசன். இவர் பெயரால் சேலியமேட்டில் ஓர் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. விடை வாணிதாசன். திருவாணிதாசர் ஒரு பெரும் உலகக் கவிஞர் ஆதல் வேண்டும் என்பது எனது வேட்கை என்று கூறியவர் யார்? விடை திரு. வி. க. இயற்கையைப் பாடுவதில் வாணிதாசனை மிஞ்ச தற்காலக் கவிஞர்கள் யாரும் இல்லை என்று பாராட்டியவர் யார்? விடை மா. ராமலிங்கம். தோழர் வாணிதாசனாரது கவிதைகளைப் படிக்கும்போது சில சமயங்களில் பாரதிதாசனுக்கும் முன்னாலே போகிறார் என்ற எண்ணம் தட்டும் என்று கூறியவர் யார்? விடை கண்ணதாசன். வாணிதாசனின் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் நோபல் பரிசு கிடைக்கும் என்று பாராட்டியவர் யார்?
விடை கண்ணதாசன். தமிழகத்தின் மறுமலர்ச்சி கவிஞர்களுள் முதிர்ந்த அறிவும் கனிந்த அனுபவமும் பெற்று விளங்குபவர் கவிஞர் திரு வாணிதாசன் ஆவார் என்று கூறியவர் யார்? விடை திருநாவுக்கரசு. வாணிதாசன் புனைப்பெயர் என்ன? விடை ரம்மி. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் கண்டென்ட் ஃபுல்லாக. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ரிவிஷன் பார்க்கலாம்.